அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஸ்ரீ மீடியா மதுரை நண்பர்களுக்கு சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பிள்ளையார்பட்டியில் மூலிகை நவபாஷாண வேல் மருத்துவ சார்ந்த பதிவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நான் தொடர்ந்து ஆயர்பாடி என்ற ஒரு மாபெரும் சேவை மையத்தை தமிழகம் முழுவதும் இல்லாமல் இந்தியா முழுவதும், மலேசியா, சிங்கப்பூர், வெளிநாடுகளில் பல நாடுகளுக்கு நமது ஆயர்பாடியுடைய சேவை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதில் என்னை உங்களோடு அறிமுகம் செய்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மனவளக்கலை மன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் இணைந்து மனவளக்கலை பயிற்சியை தொடர்ந்து செய்து வருகிறோம். வேதாத்திரி மகரிஷியினுடைய தத்துவங்களையும் அவருடைய வாழ்வியல் முறைகளையும் ஏற்று அதை ஒழுக்கமான ஒரு வாழ்வியலாக வாழ்ந்து வரும் பொழுது அருள்தந்தையுடைய அந்த மாபெரும் சிந்தனைகளை ஈர்க்கப்பட்டு தொடர்ந்து வேதாத்திரியத்தில் பயணம் செய்து இயற்கை வாழ்வியலையும் கற்றுக்கொண்டு தேங்காய், வாழைப்பழங்கள், காய்கறிகளை சாப்பிட்டு வாழக்கூடிய வாழ்வியலும் தொடர்ந்து ஒரு பதினைஞ்சு ஆண்டுகள் கடைபிடித்தோம். இது யாருக்கெல்லாம் தேவை இருக்கிறதோ அதை இயற்கை வாழ்வியலையும் வேதாத்திரியும் நாம் உங்கள் கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். அதில் சிவானந்தருடைய வாசியோக கலையும் இலவசமாக சொல்லித் தருகிறோம்.